டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே அதிகாலை மற்றும் நள்ளிரவு நேரங்கள் நம்ம பார்த்தோம். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கணிசமாக சில இடத்துல சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு, சில இடத்துல கனமழையாக ஆங்காங்கே பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். சில இடங்கள்ல மிதமான மழையாக நமக்கு வந்து பதிவாகி வருகிறது. குறிப்பா டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய இடங்கள் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க வேணா பாருங்க, மாலை நேரங்கள், இரவு, நள்ளிரவுல, அப்புறம் அதிகாலையில கூட சில நேரங்கள் நமக்கு கணிசமாக டெல்டா மாவட்டத்துல மழை பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. மிதமான மழையா இருக்கும். அதாவது எல்லா இடங்களுமே கனமழை அப்படிங்கிறது இல்லாம மிதமான மழையாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சில இடத்துல கனமழையாக இருந்தாலும் சில பகுதிகளில் மிதமான மற்றும் கனமழையாக உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இன்னும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். டெல்டாவிலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர மாவட்டங்களில் இன்றும் பரவலாக மிதமான மழையானது பெய்ய போகுது. ஏற்கனவே நம்ம கடந்த 24 மணி நேரத்தில் சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவானது பதிவாயிருக்கு. இன்னைக்கும் கண்டிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பரவலாக கனமழையானது நிச்சயமாக இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழையா இருக்கும். 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் மற்றும் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் உறுதியாக சில மாவட்டங்களில் மிதமான மழையானது பதிவாகும். 24 மணி நேரம், அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இன்னும் பல்வேறு பகுதிகள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் மற்றும் டெல்டாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மழை இன்னும் சரிவர பெய்யாத அல்லது தொடங்காத பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. இப்போ சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு ஒரு தேதி நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து குறிப்பாக தூத்துக்குடி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு தேதியும், உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் எப்பொழுது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து வரோம். அதனால மழை தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. ஏன்னா அப்போதான் மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மழை வராத இடங்கள்ல இருக்கிறவங்க உங்களுக்கு எப்போ மழை வரும் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் டிசம்பர் 15, 16 மற்றும் 17 தேதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள் கனமழையாக இருக்கும். டிசம்பர் 15லிருந்து 17 வரைக்கும் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கிறவங்க இந்த தேதி நீங்க மறக்காம குறிச்சிக்கோங்க.
டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கும் நாளைக்கும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. அதனால ஒவ்வொரு இடங்களும் நமக்கு மழை தேதிகள் பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் ஏற்படும். இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மழை கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றும் நாளையும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. அதனால தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு எல்லாமே நம்ம அறிவிச்சிருக்கிறோம். டிசம்பர் 15லிருந்து 17 வரைக்கும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளும் மற்ற இடங்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் அவ்வப்போது நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். மிதமானதுலேருந்து கனமழை தான். ரொம்ப பெரிய அளவில் ஒரு மிக கனமழையோ அதி கனமழையோ அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓரளவு நம்ம கணிசமாக மிதமான மழை மட்டுமே நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதி கனமழையோ அல்லது ரெட் அலர்ட்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, வெரி ஹெவி ரெயின்ஃபால் வரணும் அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கிடையாது. மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை அந்த மாதிரி நமக்கு எதுவுமே நமக்கு இருக்க போறதும் கிடையாது. அதனால நமக்கு வந்து லேசான சாரல் மழை, மிதமான மழை அவ்வளவுதான். டிசம்பர் 20 வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழையை மட்டும் அதிகமாக எதிர்பாருங்க. ஏதாச்சும் சில பகுதிகள் வேணா கொஞ்சம் கனமழை வரலாம், மற்றபடி வந்து ரொம்ப அதிக வெள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆகவே நம்ம தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கணிசமாக நமக்கு மிதமான மழையும், ஓரிரு இடங்கள்ல மட்டும் கனமழையாக நமக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி மட்டும் எதிர்பார்க்கலாம். இப்போ மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையெல்லாம் இன்னைக்கும் நாளைக்கு வரைக்கும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல்ல பெரிதளவு நமக்கு மழை இருக்காது. ஆனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் ஏதாச்சும் சில பகுதிகளையாவது நமக்கு லேசான சாரல் மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் தொடர்ந்து இந்த டிசம்பர் மாதங்கள் 20 தேதி வரைக்கும் நமக்கு வந்து பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களிலும் மழை வந்துடாது. இப்போ நேற்றைக்கு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லா பகுதிகளுக்கும் நமக்கு மழை வரப்போகிறது கிடையாது. நிச்சயமாக நமக்கு அந்த மழை நேரங்கள் மற்றும் தேதிகளில் மாற்றம் இருக்க தான் போகுது. அதனால நீங்கள் எல்லா நாளுமே நமக்கு மழை இருக்குமேனா கண்டிப்பாக இருக்க போகிறதும் இல்லை. அதனால ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு பகுதியாக ஒரு சில இடங்கள்ல ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் நமக்கு மழை இருக்கும். ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ அல்லது ஒரு புயல் சின்னமோ கரையை கடந்துச்சுன்னா எல்லா இடங்களுமே நமக்கு மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் இப்போ நமக்கு வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. தாழ்வு பகுதியோ அல்லது புயல் சின்னங்கள் இந்த 20ஆம் தேதிக்குள்ள எந்த ஒரு தாழ்வு பகுதி புயல் சின்னங்கள் இருக்காது. டிசம்பர் 21ஆம் தேதியிலேருந்து 31 வரைக்கும் இந்த 10 நாட்கள் தாங்க நம்ம வந்து ரொம்ப உஷாராக இருக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நமக்கு இந்த 10 நாட்கள் நிறைய நிகழ்வுகள் உருவாக போகுது வங்கக்கடல் பகுதிகள். 21ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிகளுக்குள்ள நிறைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. இது எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்பது குறித்து வரும் நாட்களில் நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு சொல்றோம். டிசம்பர் 3வது மற்றும் 4வது வாரத்தில் வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்தவரை கண்டிப்பாக உருவாகும். ஒரு சிலது தாழ்வு மண்டலங்கள், ஒரு சிலது பார்த்தீங்கன்னா புயல் சின்னமாகவும் மாற வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தீவிர கண்காணிப்புல வச்சிருக்கிறோம். அதனால இந்த மாத கடைசியில 10 நாட்கள் தான் நமக்கு புயல் சின்னங்கள் உருவாகுறது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது, எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி இந்த டிசம்பர் 20 வரைக்கும் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மழை பெய்யாத பகுதிகளிலும் அவ்வப்போது நமக்கு மழை பொழிவு இருக்கும். வட தமிழக உள் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல கணிசமாக நமக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழையாக வட தமிழக உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். அதாவது சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் நமக்கு வானம் மேகமூட்டம் மற்றும் பனிப்பொழிவாக இருந்தாலுமே கூட அவ்வப்போது சில இடங்கள்ல பகுதியாக லேசான மழைக்கான வாய்ப்பு இனிமே நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால மேற்கு தொடர்ச்சியில தேனி, தென்காசி மாவட்டங்கள் சில சமயங்கள் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். பெரும்பாலும் அதிகபட்சம் தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்க்கிற மழையே வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் அல்லது 2 சென்டிமீட்டர் மழை தான் ஒரு நாளைக்கே. அப்ப பார்த்துக்கொள்ளுங்க, நமக்கு வந்து அதீத கனமழை மற்றும் அதி கனமழையானது இருக்காது. ஓரளவு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் மழை வரைக்கும் டெல்டாவில் இருக்கும். மற்ற மாவட்டத்தில் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வரைக்கும் தான் நமக்கு மழையும் வந்து பெய்ய போகுது. அதனால சீரான மழை பொழிவு வந்து அதிகரிக்க தொடங்கினாலும் கொஞ்ச நேரத்தில் அந்த மழையும் முடிஞ்சிடும். அதிக நேரம் அந்த மழையும் நமக்கு வந்து நீடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்காது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அதனால வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது விலகுமா என்பது குறித்து வரும் நாட்கள் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். எந்த ஒரு நிகழ்வுகள் வந்தாலும் நம்ம தீவிரமாக நம்ம கண்காணிக்கப்பட்டு வருது. அதே போல இந்த மாத இறுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. கண்டிப்பாக இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தாலோ அல்லது காற்றுடைய வேகம் ஏதேனும் அதிகரிக்க சாதகமான சூழ்நிலை இருந்தாலோ நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ சீக்கிரமாக போய் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாதவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் டீலில் போயிட்டுருக்கு. 70%, 80%, அப்புறம் 90% ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லா ப்ராடக்ட்டுமே வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், அதே போல் உங்களுக்கு ஷூவு, வாட்டர் பாட்டில், நிறைய பேர் வந்து இந்த இதெல்லாம் கேட்டிருந்தீங்க, ரெயின் கோட்டு, அம்பர்லா, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. மில்டன் ஃப்ளாஸ்க்லாம் கேட்டு, குளிர்காலங்களுக்கு நிறைய ஃப்ளாஸ்க்கு, பெட்ஷீட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம சேனலில் இருக்கும். அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோர் லிங்க் இருக்குது, அது மூலிமா போகலாம். இல்லை ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்டோட இமேஜ் தெரியும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.